இரட்டை இலை சின்னம் எடப்பாடிக்குத்தான் நீதிமன்ற தீர்ப்பு, மகிழ்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதான சின்னம் அப்படின்னா அது இரட்டை இலை. அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்குத்தான் மிகப்பெரிய நாம் வேலைப்பாடுகள் எல்லாம் கயவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழிகள் கிடையாது, அதை பயன்படுத்தி அதிமுக இணைந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நபர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல அதிமுகவை அழிக்க வேண்டும், எப்படி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலே இருக்க முடியும்? எனக்கு பின்பு அரசியலுக்கு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக, அடிமட்ட தொண்டனாக இருந்து வாழ்க்கையை ஆரம்பித்து இன்றைய தினம் அதிமுகவுடைய உச்சகட்ட பதவியான பொதுச் செயலாளர் பதவியிலே அமர்ந்து விட்டாரே, எப்படி பதவியிலே அமரலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் கூட இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்குரிய வேலைப்பாடுகளையும் வழக்குகளையும் தொடுத்திருக்காங்க. அதிமுகவிலே இல்லாத நபர் கூட அதிமுக இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்குகளை தொடுக்கிறார். அதாவது ஒரு குடும்பத்திற்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனால் அந்த குடும்பத்திற்காண்டி பல வழக்குகளை தொடுக்கிறார் நமது ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கப் போகிறது? சமீபத்தில் கூட நீதிமன்றத்திலே வழக்குகள் என்பது விசாரணைக்கு வந்து அந்த வழக்கு விசாரணையிலே தேர்தல் ஆணையம் மிக விரைவாகவே பதிலளிக்க வேண்டும், எங்களுக்கு எழுத்துப்பூர்வமான வாதங்களை அளிங்க. இப்ப நீதிமன்றத்தை தேர்தல் ஆணையம் அவமதிக்கிறதா? தேர்தல் ஆணையம் மிக விரைவாகவே தீர்ப்புகளை கொடுக்க வேண்டும், முடிவுகளை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டும் இன்று வரைக்கும் தேர்தல் ஆணையம் காலதாமதம் செய்வது எதற்காண்டி அப்படிங்கிற மாதிரிலாம் நீதிபதிகள் கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. அதற்கு ஏற்றாற்போல்தான் தற்போது தேர்தல் ஆணையம் அதிமுகவுடைய உள்கட்சி பிரச்சனை விவகாரத்திலே மிக விரைவாகவே தீர் முடிவுகள் எடுக்க இருப்பதாகவும் அதற்குரிய அதாவது ஆலோசனைகள் பூரா முடித்துவிட்டு இறுதியாக தீர்ப்பு யாருக்கு, இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிற தகவலை மட்டும் கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நமது அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் சி வி சண்முகம் அவர்கள் நேற்றிடம் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் தேர்தல் ஆணையம் ஒதுக்க போறாங்க. முன்பாகவே இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு கூட இடைக்கால தடை என்பது ஓபிஎஸ்க்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்ப அதிமுகவிலே இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் என்பது இருக்கிறாங்க. அதனுடைய முழு ஆதரவு என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஓபிஎஸ் அதிமுக இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், புகழேந்தி முடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார் என்றால் அவரின் பின்னால் எத்தனை லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை அவர்கள் வெளியிட வேண்டும். அவர்களால் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை வெளியிட வேண்டும். எங்கள் பின்னால் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே ஆய்வுகள் செய்து மிக விரைவாகவே இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் தேர்தல் ஒதுக்கப் போகிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒதுக்கிவிட்டால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருக்க போகிறது. அது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி தமிழகத்துடைய முதலமைச்சராக மாற்றம் செய்யப்படுவார் அப்படிங்கிற தகவலை கூட பாத்தீங்கன்னா நமது சி வி சண்முகம் அதிரடியாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.